நேத்து மாதிரி இன்னைக்கும் லேட்டா தான் வருவீங்களா?
நீ கேட்டதுக்கு நான் பதில் சொல்லவா, இல்ல நீ போட்டது முதல்ல சாப்பிடவா?
லேட்டா வருவீங்களான்னு கேட்டதுக்கே இந்த கோவமா?
அப்போ சீக்கிரம் வந்து உன் மூஞ்ச பாத்துக்கிட்டே இருக்க சொல்றியா? சேச்சே, நிம்மதியா சாப்பிட கூட விட மாட்டே போல இருக்க.
என் மேல இருக்கிற கோபத்தை ஏன் சாப்பாட்டுல காட்டுறீங்க? சாப்பிடுங்க.
நான் சாப்பிட போறது இல்ல.
எனக்காக நீங்க ஒன்னும் வயித்தை காயப்பட வேண்டாம்.
ஓ, பெருசா சொல்ல வந்துட்டா.
ரேகா, இது உனக்கே நல்லா இருக்கா?
சண்டை அப்புறம் போட்டுக்கலாம், முதல்ல கதவு திறங்க.
நேத்து அவ்வளவு தூரம் சொல்லியும் இன்னைக்கு இதே மாதிரி லேட்டா வர்ற. உன் பிடிவாத்துக்கு ஒரு எல்லையே கிடையாதா?
வினோத் டிஸ்கோ கிளப் அது இது ஆக்டிவிட்டிஸ் எல்லாம் இருக்கும். என் பழக்க வழக்கம் தான் உங்களுக்கு தெரியுமே.
அதை மாத்திக்கணும் தான் சொல்றேன்.
Nothing doing. முதல்ல கதவு திறங்க.
என்ன குடும்பம் நடத்துற விடா? தினமும் 12 மணி 1 மணி நீ ஊரை சுத்திட்டு வருவ. உனக்கு எதுக்காக நான் கதவை திறந்து விடணும்? திறந்த வீட்டுக்குள்ள நாய் நுழையிற மாதிரி உள்ள வரவா?
என்ன சொன்னீங்க?
நாயின்னு சொன்னேன். இது கெட்ட பழக்கம்னு சொன்னா அது கூட உடனே மாத்திக்கும்.
Shut up. உங்களுக்கு கழுத்து நீட்டினதுக்காக கண்டபடி பேச வேண்டாம்.
எனக்கு கழுத்தை நீட்டினதாவது உனக்கு ஞாபகம் இருக்கா?
இப்ப கதவை
திறக்கிறதா இல்ல, உன் அட்டகாசங்களுக்கு ஒரு முடிவு தர்ற வரைக்கும்.
என்ன மிரட்டலா? மிஸ்டர், நீங்க கதவை திறக்கலனா நான் உடனே கதி கலங்கி போய் உங்க கால்ல விழுந்துட மாட்டேன்.
அதை நான் எதிர்பார்த்தேன்னா நான் ஒரு முட்டாள்.
லோக், நான் ஒண்ணு கெஞ்ச மாட்டேன். என்ன பாதுகாத்துக்கிறதுக்கு எனக்கு நல்லா தெரியும். இந்த வீடு இல்லைன்னா எனக்கு வேற இடம் இல்லைன்னு நினைக்காதீங்க.
அது எனக்கு நல்லா தெரியும்.
உங்களுக்கு குட் நைட் சொன்னா எனக்கு கேவலம்.
நான்சென்ஸ்.
அறிவு இருக்கா? கொஞ்சமா டீசன்சி வேண்டாம்? இப்படியா மூஞ்சில டார்ச் அடிக்கிறது?
மரியாதையை பேசுங்க, நான் என் டியூட்டியை தான் செய்யறேன்.
பொல்லாத டியூட்டி. நான் யாருன்னு தெரிஞ்சு இப்படி மூஞ்சில எல்லாம் டார்ச் அடிக்க மாட்டீங்க.
அதே தான் நானும் கேட்க, நீங்க யாரு? ஆமா, இந்த மாதிரி நடு ரோட்ல நின்னுட்டு போற வர காரங்களை நிறுத்தும்படி செய்ய செய்றீங்களே.
அது என் இஷ்டம். நீ யாரையா கேக்குறதுக்கு? ஸ்டூபிட். லிஃப்ட் கேட்டேன் தப்பா?
ஓவரா பேசி உங்க மரியாதையை நீங்களே கெடுத்துக்கிறீங்க.
உனக்கு எதுக்கு நான் மரியாதை கொடுக்கணும்?
சாரி, ஸ்டேஷனுக்கு வந்து இன்ஸ்பெக்டர் கிட்ட சொல்லுங்க. வாங்க.
ஸ்டேஷனுக்கா? நானா?
சார், நான் நைட் பீட்ல இருக்கும்போது இவங்க சந்தேகப்பட முடிய போற வர காரங்களா நிறுத்தும்படி சைகை செஞ்சாங்க.
அதுல என்ன தப்பு இருக்கு? இன்ஸ்பெக்டர், உங்க டிபார்ட்மெண்ட்ல கொஞ்சம் புத்திசாலியா பார்த்து வேலைக்கு வைங்க. நான் லிஃப்ட் கேட்டேன், இந்த சூரப்பள்ளிய மூஞ்சில டார்ச் அடிச்சு பார்த்தாரு.
மேடம், கொஞ்சம் பதறப்படாம பேசுங்க. நைட் பீட்ல வர கான்ஸ்டபிள் சந்தேகப்பட்டா யாரையும் விசாரிக்க உரிமை அவருக்கு இருக்கு.
அதுக்காக தரதரம் பார்க்க வேண்டாம், என் ஸ்டேட்டஸ பார்க்க வேண்டாம். நான் மான நஷ்ட வழக்கு போட்டு உங்க ரெண்டு பேரும் இருக்கிற இடம் தெரியாம பண்ணிடுவேன். ஜாக்கிரதை.
மேடம், படிச்சவங்களா தெரியுறீங்க, கொஞ்சம் பண்பா பேச தெரியலையே.
உங்ககிட்ட பேசுறதும் இங்க இருக்கிறதும் நான் இருக்கிறேன்.
அப்படின்னா நீங்க ஜாக்கிரதையா இருந்திருக்கணும். ராத்திரி வேளையில ஒரு பொண்ணு தனியா இருக்க வேண்டிய அவசியம்?
அது என் இஷ்டம். அதை கேட்கறதுக்கு நீங்க யாரு? நான் படிச்சவ சார், பெரிய கம்பெனில வேலை பார்த்துட்டு இருக்கேன். அதை தெரியாம இந்த லூசு.
ஒரு கவர்மெண்ட் சர்வெண்ட்டை நீங்க இப்படி அவமதிக்கிறத நான் அனுமதிக்க மாட்டேன். இப்படி நீங்க ஓவரா பேசுறதுனால உங்களையும் நான் சஸ்பெண்ட் பண்றேன்.
வாட்?
நீங்க வேலை செய்யற கம்பெனியினுடைய ஐடென்டி கார்டு இருக்கா?
இல்ல.
அப்படின்னா நீங்க சொல்றதை எப்படி நம்புறது?
சார் சார், என்னை இன்சல்ட் பண்ண நினைச்சீங்க, அதோட விளைவு ரொம்ப பயங்கரமா இருக்கும். நான் ஒரு பெரிய இடத்தோட மருமக. என் பேரு ரேகா. என் வீட்டுல போன் இருக்கு, என் வீட்டுல ஹஸ்பண்ட் இருக்காரு. You can refer. Okay?
உங்க புருஷன் பேரு?
Mister Rangabashyam. Phone number 71569.
1 minute.
Hello,
Mister Rangabashyam இருக்காரா?
எஸ், ரங்கபாஷ்யம் தான் பேசுறேன்.
சார், நான் D2 police inspector பேசுறேன். தொந்தரவு கொடுக்கறதா நினைக்க வேண்டாம். உங்ககிட்ட ஒரு ரெஃபரன்ஸ் கேட்கணும்.
கேளுங்களேன்.
ஒரு பொண்ணை சந்தை கேஸ்ல கான்ஸ்டபிள் ரெக்கார்ட் பண்ணியிருக்காரு. அவங்க பேரு ரேகான்னு சொல்றாங்க. அவங்க உங்க ஒய்ஃப்னு சொல்றாங்க. அது உண்மையா?
என் ஒய்ஃபா? அவ ஊர்ல இல்லையே, ஹைதராபாத் போயிருக்கா. அடுத்த வாரம் தான் வருவா. அதோட அவ சந்தேக கேஸ்ல எல்லாம் பிடிபடுறவல்ல சார்.
ரொம்ப thanks. Sorry for the disturbance.
என்ன மேடம், மிஸ்டர் ரங்கபாசி கிட்ட பேசினேன், அவர் ஒய்ஃப் ஹைதராபாத் போயிட்டாங்களா? அவங்க சந்தேகப்பட கேஸ்ல பிடிவிட முடியலாம் இல்லைங்கிறாரு.
அப்படியா சொன்னாரு? அந்த போன் எப்படி கொடுங்க, நான் பேசுறேன். கொடுங்க.
சாரி மேடம், இனி நான் உங்களை நம்ப மாட்டேன். இன்னொரு தடவை அவரை டிஸ்டர்ப் பண்ண நான் தயாரா இல்லை.
சார், எங்களுக்குள்ள ஒரு சின்ன தகராறு, அதனாலதான் அப்படி பேசிருக்காரு.
சாரி மேடம், உங்க மேல ஆக்ஷன் எடுக்கிறதுக்கு ஒரு வழி இல்லை.
சார், எனக்கு இன்னொரு சந்தர்ப்பம் கொடுங்க. மிஸ்டர் ரங்கபாஷி என் கணவரா இல்லையான்னு நீங்க தெரிஞ்சுக்கலாம். 71599 mister Prabhu, assistant manager, Gate Travels. எடுங்க.
I'll try.
He's my family friend. எடுங்க.
ஹலோ, யாரு?
மிஸ்டர் பிரபு இருக்காருங்களா?
நீங்க யாரு?
போலீஸ் இன்ஸ்பெக்டர் பேசுறேன்.
இன்ஸ்பெக்டரா? என்ன விஷயம்?
பயப்படாதீங்க, இங்க ரேகாங்கிற பொண்ணை சந்தேக கேஸ்ல பிடிச்சி வச்சிருக்கோம்.
ரேகாங்கிற பொண்ணா?
ஆமா, அவங்களுக்கு பிரபு தெரியுமா? அதை கன்ஃபார்ம் பண்றதுக்காக தான் போன் பண்றோம். அவர் கொஞ்சம் கூப்பிடுறீங்களா?
இத கூப்பிடுறேன். சார், அவரை எழுப்பி கேட்டேன். ரேகாவா? அப்படி யாரையுமே எனக்கு தெரியாதுங்கிறாரு. அப்படிப்பட்ட கேவலமான சகவாசம் எல்லாம் அவருக்கு கிடையாது. இனிமே இந்த மாதிரி விஷயத்துக்கெல்லாம் போன் பண்ண வேணான்னு உங்களை சொன்னாரு.
Oh, I am very sorry.
Mister Prabhu என்ன சொன்னாரு?
ரேகாவா? அப்படி யாருமே தனக்கு தெரியலங்கிறாரு. அப்படிப்பட்ட கேவலமான சகவாசம் அவர் கிடையாதான்.
மிஸ்டர் பிரபு அப்படி சொன்னாரு?
அவர் சொன்னாரோ ஒரு ஒய்ஃப் விட்டு சொல்ல சொன்னாரோ? மேடம், இப்ப நான் உங்க மேல ஆக்ஷன் எடுத்து தீரணும். 1 or 2 இவங்களை கூட்டிட்டு போங்க.
What do you mean?
இப்ப கோவப்பட்டு பிரயோஜனம் madam, please. D2 police inspector நான் பேசுறேன்.
நான் ரங்கபாஷ்யம் பேசுறேன்.
ஓ, மிஸ் ரங்கபாசிமா பேசுறீங்க?
நேற்று நைட் உங்க போலீஸ் ஸ்டேஷன்ல இருந்தது என்னுடைய மனைவி ரேகா தான். நீங்க கேட்கும் போது நான் வேற விதமா பதில் சொல்ல வேண்டிய ஒரு சூழ்நிலை ஆயிடுச்சு. அத பின்னால விளக்கமா சொல்றேன்.
ஓகே, குட். நீங்களே வாங்க, தகுந்த ஜாமீன் கொடுத்து உங்க மனைவி அழைச்சிட்டு போங்க.
கொலைக்காரனை கூட நம்பலாம், ஆனா உங்களை மாதிரி ஆம்பளைங்களை நம்பவே கூடாது. ஒரு நாள் என்ன போலீஸ் ஸ்டேஷன்ல வச்சு பாக்கணும்னு நினைச்சீங்களே, இப்ப திருப்தி தானே?
சத்தியமா உன்னை பழி வாங்கணுங்கிற எண்ணமே எனக்கு கிடையாது.
ஆஹா, ராத்திரி கதை திறக்க மாட்டீங்க சொன்னீங்களே, ஒரு பொண்ணு அந்த நேரத்துல எங்க போவான்னு கொஞ்சமாவது யோசிச்சு பாத்தீங்களா? நீங்க சும்மா இருங்க. இதுல வேற போலீஸ் ஸ்டேஷன்ல எனக்கு தெரியாத போன சொல்றீங்க. இதுல இருந்து தெரியுது நீங்க எப்படிப்பட்டவர்னு.
ரேகா, அந்த நேரத்துல நீ போலீஸ் ஸ்டேஷன்ல இருந்தா தான் பாதுகாப்பா இருக்க முடியும். அதனாலதான் உன்னை தெரியாதுன்னு சொல்லி அங்கேயே தங்க வச்சேன்.
பொண்டாட்டிய போலீஸ் ஸ்டேஷன்ல வச்சு பாக்கணும்னு எந்த புருஷனும் நினைக்க மாட்டான். You are a damn sadist. எங்க பெரியம்மா சொன்னதை நம்பி உங்ககிட்ட கழுத்தை நீட்டேன். நீங்க என்னடானா என் கழுத்தையே அறுத்துட்டீங்க.
ரேகா, கோபத்துல எது வேணாலும் பேசலாம்னு நினைக்காத.
மிஸ்டர் ரங்கபாஷ்யம், உங்க கூட வாழ இனிமே நான் தயாரா இல்ல. அப்படி உங்க கூட வாழ்ந்தா கூட அதை விட எனக்கு கேவலம் வேற ஒண்ணும் இல்லை.
ரேகா, நீ என்ன சொல்ற?
உடஞ்ச கண்ணாடியை ஒட்ட முடியாதுன்னு சொல்றேன். இனி நம்ம ஒண்ணு சேர்ந்து வாழ்றது பெரிய குற்றம். இத்தோட நம்ம கதையை முடிச்சுக்கிட்டா நல்லது.
ரேகா, நம்ம சந்தோஷம் நம்ம கிட்டதான் இருக்கு. ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து வாழ்ந்தா இந்த மாதிரி பிரச்சனையே வராது.
இனிமே நீங்க என்ன சொன்னாலும் சரி, உங்களை விவாகரத்து பண்ணாதான் எனக்கு நிம்மதி. அப்பதான் இந்த உலகத்துல நான் சுதந்திரமா வாழ முடியும்.
ரேகா, உன் எதிர்காலத்தை நினைச்சாவது தயவு செஞ்சு உன் முடிவை மாத்திக்க.
நிச்சயமா மாற மாட்டேன். ஒரு தரம் தூக்கி எறிஞ்சதை திரும்பி பாக்குற வழக்கம் எனக்கு கிடையாது.
ரேகா, நீ டைவர்ஸ் பண்றதா முடிவு பண்ணிட்டியா?
அதான் வெளிப்படையா சொல்லிட்டேனே, வேற என்ன சத்தம் போட சொல்றேன்? I am going to divorce you, I am going to divorce you. Okay?
என்ன விவாகரத்து பண்ணிட்டா நீ சுதந்திரமா வாழலாம்னு நினைக்கிறியா?
ஆமா
நீ நிம்மதியா இருக்கலாம்ல?
ஆமா ஆமா ஆமா.
சரி, உன் சுதந்திரத்துக்கு நிம்மதிக்கு இடையில நான் இனிமே நிக்க விரும்பல. உனக்கு பிடிக்கலைன்னா தாராளமா நீ என்ன விவாகரத்து செய்யலாம்.
I am Prabhu here. Rekha இருக்காளா?
Rekha, it's for you Prabhu.
எதுக்காக இப்ப போன் பண்றீங்க? எனக்கு ஏதாவது தண்டனை கிடைச்சதான்னு தெரிஞ்சுட்டு சந்தோஷப்படுத்துக்கா? காப்பாத்த வேண்டிய நேரத்துல காமிச்சு கொடுத்துட்டு இப்ப சமாதானம் பண்றதுக்கு போன் பண்றீங்களா? இனிமே நான் உங்களை நம்ப மாட்டேன். I am not going to believe you and don't take me for a damn fool. Okay? Get lost.
Rekha, நீ என்ன சொல்ற?
உங்களை நம்பினதே போதும்னு சொல்றேன். என்ன நெஞ்சழுத்தம் இருந்திருந்தா இன்ஸ்பெக்டர் கேட்கும் போது என்னையே தெரியாதுன்னு சொல்லுவீங்க.
இன்ஸ்பெக்டரா? ரேகா, நீ என்ன கேக்குறேன்னு எனக்கு தெரியல.
அது எப்படி தெரியும்? நேத்து ராத்திரி இன்ஸ்பெக்டர் போன் பண்ணின போது நேரடியா பதில் சொல்லாம வைஃப் மூலமா பதில் சொன்னவராச்சே நீங்க.
ரேகா, சத்தியமா சொல்றேன், இதெல்லாம் எனக்கு தெரியவே தெரியாது.
ஓஹோ, உங்களுக்கு ஒண்ணுமே தெரியாது. என்ன சந்தேக கேஸ்ல புடிச்சிட்டு போனது கூட உங்களுக்கு தெரியாது. ஒரு இன்ஸ்பெக்டர் ராத்திரி என்ன கூட பாக்காம உங்களுக்கு போன் பண்ணாரே, நீங்க என்ன பண்ணீங்க? உங்க வைஃப பேச வச்சீங்க. உங்க வைஃப் சும்மாவா பேசுனாங்க? ரேகாவா புடிச்சிட்டாங்களா? அது யாராவது கீழ்த்தனமான பொண்ணா இருக்கும்னு பிரமாதமா போய் சொல்ல வச்சீங்க.
ஓ காட்.
அது மட்டுமா, என்ன தெரியவே தெரியாதுன்னு சுத்தமா கழுத்து அறுத்துட்டீங்க.
ரேகா,
சும்மா சொல்லக்கூடாது, நீங்க போட்ட வேஷத்துல உங்க வைஃப் ரொம்ப பிரமாதமா நடிச்சாங்க. ஆம்பளைங்க யோகிதை என்னன்னு எனக்கு இப்பதான் புரியுது. I know you, I know you mister Prabhu, I know all of you.
Rekha, சத்தியமா சொல்றேன், நீ போலீஸ்க்கு போனது, எனக்கு போன் பண்ணது, உன்னை தெரியாதுன்னு சொன்னது எதுவுமே எனக்கு தெரியாது. லிசன், நாம பழகிறது உண்மைன்னா என்ன நீ நம்பலாம். நேத்துக்கு போன் வந்ததுல ரேகாவை எனக்கு தெரியாதுன்னு சொன்னியா?
ஆமா.
ஏன் அப்படி சொன்ன?
அவ கூட நீங்க பழகுறது எனக்கு பிடிக்கல, அதனால அப்படி சொன்னேன்.
நான் அவ கூட பழகுறதுனால மிருகம் ஆயிட்டனா, இல்ல என் உணர்ச்சி எல்லாம் குறைஞ்சு மரக்கடி ஆயிட்டனா?
நீங்க தேடி அலையிற வாழ்க்கை இருக்கே, கொஞ்ச நாள் அது உங்களுக்கே விபரீதமா முடிய போகுது.
Damn it! இந்த மாதிரி இருந்தா நீ நானும் சந்தோஷமா வாழ போறது இல்ல.
உங்க சந்தோஷத்தை மட்டும்தான் நீங்க பாக்குறீங்க, என் சந்தோஷத்தை பத்தி கொஞ்சம் கூட கவலைப்படல.
Hold your tongue. நான் உனக்கு என்ன குறை வச்சுட்டேன்?
என்ன குறை வச்சுட்டீங்களா? நாளுக்கு நாள் எங்கிட்ட இருந்து நீங்க விலகி போய்கிட்டே இருக்கீங்க. நீங்க என்னதான் சொன்னாலும் உங்க சந்தோஷம் எல்லாம் வெளியில தான் இருக்கு. உங்க நெஞ்சில கையை வச்சு சொல்லுங்க, என்னை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? தலையில கட்டி வச்சு மூட்டை மாதிரி தானே நினைக்கிறீங்க? தாலி கட்டின பொண்டாட்டியாவா நினைக்கிறீங்க? நானும் பொறுத்து பொறுத்து பார்த்தேன், முடியல. அதான் இப்ப அள்ளி கொட்டுறேன். நீங்க சீக்கிரமா அணையிற நெருப்புன்னு நினைச்சேன், ஆனா நீங்க சாம்பலுக்குள்ள இருக்கிற நெருப்பு. நான் இன்னும் சொல்லுவேன், என் மனசுல உள்ளதெல்லாம் சொல்லுவேன், என் ஆத்திரம் அடங்குற வரைக்கும் கத்துவேன்.
ஓகே ஓகே சகுந்தலா, இப்ப நாம ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு முடிவுக்கு வருவோம். என் வழிக்கு வர உன்னால முடியாதுல்ல?
அந்த சகதியில விழ நான் தயாரா இல்லைங்க.
அதே மாதிரி உன் வழிக்கு வர நான் தயாரா இல்ல. இனிமே நானும் நீயும் நிம்மதியா வாழலாம். அதுக்கு ஒரே வழி விவாகரத்து தான்.
விவாகரத்தா?
பிரபு, ஒண்ணுமில்ல, ஒரே பிரச்சனைக்காக நாம இப்படி கோர்ட்ல சந்திப்போம் நான் எதிர்பார்க்கவே இல்லை.
நானும் வேற வழி இல்லாம தான் சகுந்தலாவை பிரியறதுன்னு முடிவுக்கு வந்தேன்.
என் கேஸும் அதேதான். இந்த அளவுக்கு ஆனதுக்கு அப்புறம் உடனே ஹாஸ்டலுக்கு போக வேணாம் நான் நினைக்கிறேன். உங்களுக்கு ஆட்சேபனை இல்லைன்னா கொஞ்ச நாள் உங்க வீட்டுல தங்கலாமா?
ஓ தாராளமா. ஆனா ஊர்ல யாராவது?
Damn it, நம்ம மனசு சுத்தமா இருக்கிற வரைக்கும் அடுத்தவங்க என்ன சொன்னாலும் நான் கவலைப்பட மாட்டேன். Please.
Okay then, come on.
நான் கேட்கிறேன்னு தப்பா நினைக்காதீங்க. இப்ப உங்க முடிவு?
ஊரறிய அவர் என் கூட வாழ மாட்டேன்னு சொல்லிட்ட பிறகு நான் உயிரோட இருந்த அர்த்தமே இல்லைங்க.
கொஞ்சம் பொறுமையா இருங்கம்மா. உயிரை விடுறது கோழத்தனம்.
நீங்க படிச்சவங்க, ஆயிரம் தைரியம் சொல்லலாம். ஆனா நான் கிராமத்து பொண்ணுதானுங்களே. எந்த முகத்தோட நான் என் ஊருக்குள்ள போவேன்? என் தாத்தாவால இந்த அதிர்ச்சி தாக்கிக்கவே முடியாது.
இந்த பாருங்கம்மா, அவருக்கு இந்த விஷயமே தெரிய வேணாம். வாழ்க்கையில சாதிக்க முடியாதுங்கிறதே இல்லை, நம்முடைய முயற்சியில தாமா எல்லாமே இருக்கு. பிரபுவை மறுபடியும் உங்க வழிக்கு கொண்டு வர முடியுங்கிற நம்பிக்கை தாமா இப்ப உங்களுக்கு வேணும். என்னம்மா அப்படி பாக்குறீங்க? மறுபடியும் பிரபுவோட நீங்க நல்லபடியா வாழ்க்கைய அமைச்சிக்க முடியும். உங்க தாத்தாவுக்கு எந்த எதிர்ச்சியும் வராம நான் பாத்துக்கிறேன். இத பாருங்கம்மா, என்ன ஒரு சகோதரனா நினைச்சு என் கூட வீட்டுக்கு வாங்க பிளீஸ். வாங்க.